Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனம், இருபத்தாறாவது வசனம், இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. நான் இதற்கு முன்பாக அந்த தானியேலை சிங்க குகையிலே போடப்பட்டதை சொல்லியிருக்கிறேன். இப்ப பாருங்க, ராஜா கெபியின் கிட்ட வந்த போது துயர சத்தமாய் தானியேலை அந்த சிங்க குகையிலே தூக்கி போட்ட. தானியேலி எந்த தப்பும் பண்ணல. ராஜா ஒரு கட்டளையிட்டுனா எந்த ஒரு காரியமா இருந்தாலும் என்கிட்ட தான் வந்து நீங்க சொல்லணும். ஒரு மனுஷனிடத்துல போய் சொல்ல சொல்லி ராஜா உலக பிரகாரமா சொல்லுகிறான். ஆனா தானியேலோ என்னவென்றால் பாருங்க, ஜெபம் பண்ணி அவன் அந்த ராஜாவுடைய கட்டளையை மீறி ஜெபம் பண்ண நிமித்தமாக இந்த தானியேல் மேலே போராமைப்பட்டு அந்த ராஜாவினிடத்திலே போய் சொல்லி அப்ப சிங்கத்தின் சிங்க குகையிலே போட்டார்கள். அதை இதற்கு முன்பாக நான் பேசியிருக்கிறேன். போட்ட பொழுது அந்த ராஜாவுக்கு அன்றைக்கு தூக்கமே வரல. ஆனா பாருங்க, அதிகாலையில அவரு ராஜா ஓடுனு ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலே தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கத்துக்கு தப்புவிக்க வல்லவரா இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். எப்படி பாருங்க, அந்த ராஜா ஆண்டவரை அறிந்தவன் அல்ல, ரட்சிக்கப்பட்டவன் அல்ல. ஆனாலும் எப்படி சொல்ற பாருங்க, கூப்பிட தானியேலை எப்படி கூப்பிடுறாரு பாருங்க. ஏன்னா தானியேல் உண்மையான வாழ்க்கை வாழ்ந்தார். அல்லேலூயா. தானியேல் இயேசுவுக்கு கர்த்தருக்கு உண்மையான வாழ்க்கை எல்லா சூழ்நிலையிலும் ஜெபத்துல எல்லாவற்றிலும் பாருங்க, ஒன்று உண்ணுகிற உணவுல கூட அவர் கவனமா இருந்தார் என்று நான் பார்க்கிறோம். அப்பதான் அந்த ராஜா கேட்கிறார் பாருங்க, தானியேலே நீ ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, எப்படி சொல்கிற பாருங்க. அப்ப உங்களை பார்த்து ஆண்டவருடைய பிள்ளைகளை பார்த்து மற்றவர்கள் சொல்லணும், இவங்க ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறாங்கங்க, ஆண்டவர் ஆராதிக்கிற பிள்ளைங்கங்க, இவங்க அதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லணுங்க. இப்ப தாசனே நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கத்துக்கு தப்புவிக்க வல்லவரா இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே நீர் என்றோ வாழ்க, அல்லேலூயா. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதோ என்னவென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான். அல்லேலூயா. ராஜாவுக்கு முன்பாக நான் என்ன செய்யல, நீதிகேடு செய்யல. அதனால என் தேவன் தூதனை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, தேவனை ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு, உண்மையாய் தேடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஒருவேளை துன்பம் வரலாம், கஷ்டம் வரலாம், அதிலிருந்து தேவன் உங்களை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க நினைக்காதீங்க, ஏன் நான் ஆண்டவரை தானே ஆராதிக்கிறேன், ஆண்டவரை தானே ஜெபிக்கிறேன், எதற்காக எனக்கு இல்லை. உண்மையாய் அவரை தேடுவீர்களானால் ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டார். ஒருவேளை ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு விடுதலை தந்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். கலங்காதீங்க. பிடி கைபிடித்த தேவன், கரம் பிடித்த தேவன் கைவிட மாட்டார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத எங்க தேவனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.